அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் சினேகன் அவர்கள். முன்னொரு காலத்தில் எல்லாம் முகவரியை தான் தொலைத்தார்களாம், அவைகளை தேடவும் செய்தார்களாம். இன்று நாமோ முகங்களையே தொலைத்துவிட்டு தேடாமல் இருக்கிறோம். ஆம், நவீன யுகத்தில் பிரசவித்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் அக்கம் பக்கத்தினர் பேர் கூட, ஏன் முகம் கூட தெரியாமல் நான்கு பக்க கல்லறை பிணமென வாழ கற்றுக்கொண்டு விட்டோம். அறிவியலின் வளர்வில் கிடைக்கப்பெற்ற தொலைக்காட்சிகளிலும் கணினிகளிலும் நம் முகங்களையும் உணர்வுகளையும் பூட்டி வைத்துக் கொண்டு அலாதி பிரியம் கொள்கிறோம். தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா என்னிடங்கா செந்நீர் உறவுகளை ஒரு சேர தூக்கு மேடையில் அனுப்பி மரணிக்க வைத்து பிணவரை கடத்த செய்த நாமோ நம் பாரம்பரிய பண்டிகையான பொங்கலையும் தீபாவளியையும் வீட்டிலேயே கொண்டாடிவிட்டு ஊடகத்தின் முன்பு சந்தோஷத்தையும் மகிழ்வையும் பகிர்ந்து கொள்கிறோம். அது சரி, பண்டிகையாவது கொண்டாடுகிறோமே, அதுவரையிலாவது நம் பண்டைய நாகரீகம் காக்கப்படுகிறதே. நம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய தருணம் இதுதான் போல் இருக்கிறது. உணவு பயிர்கள் விளையும் விளை நிலங்களையும் விலை கொடுத்து வாங்கி புதிய கட்டிடம் அயல் நாட்டு பாணியில், அதிலும் அயல் நாட்டு பாணிதான். நம்முடைய கட்டிடக்கலையை கூட மறதியில் துளைத்து விட்டோம். வரலாற்றையே மறந்து விட்டோம். வரலாற்று சம்பவங்கள் அது என்ன மூலை? ஆடைகளை திறந்திருந்த கற்கால ஆதி மனிதன் கூட இன்றைய தேதியில் இல்லை. ஆனாலும் அவன் மூர்க்க குணங்களை மூட்டை கொட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆடைகளை வசீகரித்த இக்கால அறிவியல் மனிதனாக புற்களின் மீது உறங்கும் பனித்துளிகள் கூட தான் இறக்கின்றவரை உலகை ரசிக்க வைக்கின்றன. நாமோ பனித்துளிகளை ரசிப்பதும் இல்லை, பனித்துளிகளாய் வாழ முற்படுவதும் இல்லை. நன்றி, வணக்கம்.